ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். முதல்ல எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு நான் போட்ட ஷார்ட்ஸும் சரி வீடியோஸும் சரி அதை பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 members வந்து அப்போயே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. என்னப்பா ஒரு 15 to 20 members subscriber add ஆனதுக்கு இவ்வளோ இது பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதே பெரிய விஷயம் தாங்க. ஒரு நாளைக்கு 4 வீடியோ 5 வீடியோ நான் ஷார்ட்ஸும் வீடியோவும் அதை எடிட் பண்ணி பண்ணி போடும்போது எனக்கான ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட்டாக ஒரு சப்ஸ்கிரைபர் ஆட் ஆனாலும் எனக்கு அது பெரிய விஷயம் தான். ஸோ நான் அந்த தனியாக ஒரு ஷார்ட்ஸாகவே அதை போட்டு பண்ணும்போது அதுக்கான ஒரு சப்போர்ட் கிடச்சிது அப்படின்னும் போது உங்களுக்குலாம் ரொம்ப thanks. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு விஷயந்தான். சும்மா தோசை வீட்டில் வந்து தோசை ஊற்றிட்டே இருக்கோம், சமைச்சிட்டே இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நடுவில் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்கிறோம், அதை வந்து வேறு விதமாகவும் செய்யலாம் அப்படிங்கிற பர்ஸ்பெக்டிவ்ல என்ன மாதிரி பொண்ணுங்களுக்கு வீட்டிலேருந்தே செய்யறதுக்கான ஒரு விஷயமா இது ஒரு எனக்கு ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பிக் பாஸ் ஷோ பிடிக்கும், பேசுகிறதும் பிடிக்கும், இல்லை பார்த்த விஷயங்களை அது அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல அது எப்படி அனலைஸ் பண்ணலாங்கிறதும் பிடிக்கும்னா அது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு ஒரு ரியாலிட்டி ஷோவை ரிவ்யூ பண்ணுறது அப்படிங்கிறது நான் போன வருஷம் தான் ஆரம்பித்தேன் அப்படின்னும் போது போன வருஷம் எனக்கு வந்த சப்போர்ட்டும் சரி, இல்லை இந்த வருஷம் இப்போ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டும் சரி ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்குது. ரொம்ப thanks guys, இந்த சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுப்பீங்கன்னு நம்புறேன். சரி, இப்போ இந்த வீடியோவில் என்னப்பா பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ ஜூஸ் ஃபேக்ட்ரி டாஸ்க்கை பற்றி ஸ்டார்ட்டே பண்ணலை. அது எப்படியும் 2 நாள் போகும். அதுக்கப்புறம் அதில் நடக்கிற அந்த சொதப்பல் இல்லை என்ன எதுக்கு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இப்போ தான் எல்லா டாஸ்க்குமே 2 நாள் 3 நாள் நடக்குதே. ஸோ அந்த கேப்டன்சி டாஸ்க்கும் அப்படி தான் நடந்துச்சு, அப்புறம் அந்த பொங்குதே பொங்குதே டாஸ்க்கும் அப்படி தான் நடந்துச்சுன்னும் போது சரி ஓகே அது ஒரு கன்க்ளூஷனுக்கு வரட்டும், இல்லை எல்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு 1 ஹவரில் என்ன போடுறாங்க, லைவ்ல என்ன போடுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு பேசலாம் தான் வெயிட் பண்ணிருந்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அதோட கன்க்ளூஷனாக டாஸ்க் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வெளியில் மழையாகவும் இருக்குது சென்னையில் அப்படின்னும் போது நேற்றே அந்த மழையில தான் அந்த டாஸ்க் பண்ணாங்கன்னும் போது இப்போ இன்னைக்கு எப்படி கொண்டு வருவாங்கன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சுபி அவங்க தான் வந்துட்டு அவங்களோட ஸ்டோரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நான் யாரோடதுமே ஸ்டோரி இந்த வாட்டி பெருசாக போடலை. ஸோ எல்லாமே சோஷியல் மீடியாவில் வந்து அந்த 1 ஹவரில் போடுறது எல்லாமே எல்லாருமே பேசிடுறாங்கன்னும் போது நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணணும், இல்லை நிஜமாவே அதில் ஹைலைட்டாக ஏதாவது சொல்ல வேண்டியதாக இருந்ததுன்னா அதை மட்டும் எடுத்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பேசுகிறேன். ஆக்சுவலி சுபி நான் வந்து சுபியோட ஸ்டோரி கேட்கும்போது அதில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஐ மீன் இந்த 2 நாளாக நடக்கிற ஜூஸ் ஃபேக்ட்ரி டாஸ்கில் என்னதான்ப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து இவங்களை கூப்பிட்டு யாருன்னு கேட்டால் யார் பாருவையும் திவாகரையும் உள்ளே கூப்பிட்டு நீங்கள் கியூசியாக இருக்கீங்க, கியூசி மீன்ஸ் குவாலிட்டி செக் ஆஃபீஸருங்க, அதுதான் வேற ஒன்றும் இல்லை, அது கியூசி அப்படிங்கிறது. ஸோ அந்த குவாலிட்டி செக் அப்படி ஆஃபீஸராக இருக்க நீங்கள் உங்களோடது பர்பஸ், அந்த வேலைக்கான பர்பஸ் என்னன்னு நினைக்கிறீங்க, அது எப்படி செய்யணும்னு நினைக்கிறீங்கன்ற மாதிரி கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு பேசுகிறாங்க. இது 1 ஹவரில் வரலை. அந்த கன்ஃபெஷன் ரூமில் பேசினதோட அந்த எஃபெக்ட் தான் வந்துட்டு பாரு அந்த மாதிரி அந்த கேமை கொண்டு போனது. அங்கங்கே போய் உட்காந்து ஜூஸ் ஃபேக்ட்ரி அந்த ஜூஸ் ஓனர் கிட்டலாம் பேசினது, அவங்கவுங்கள கலாய்ச்சது, நக்கல் எடுத்தது, ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணது, இல்லை திவாகருக்கும் பாருக்கும் அந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் பேசினதுக்கப்புறம் தான். ஏன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டே டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ரொட்டீனாக, ரொம்ப ஆக்சுவலி ரொம்ப ரொட்டீனாக ரொம்ப நீட்டாக போச்சு அப்படின்னு சொல்கிறத விட ரொம்ப போரிங்காக போச்சுன்னு தான் சொல்லணும். நம்மளுக்கு என்ன தேவை பிக் பாஸில்?
அது ஏதோ ஒரு கசமுசா நடந்தால் அதில் சரி தப்பு பேசணும். இல்லை யார் அப்பர் யார் டவுன் அப்படின் போது ஒரு டாஸ்க் வரும்போது யாரோட பொட்டென்ஷியல் பெஸ்ட், யார் ப்ரொடக்டிவாக அதை பண்ணாங்க அப்படிங்கிறது பேசணும். எதுவுமே இல்லாமல் எங்களுக்கு ஒரு 5 கேட்டகரி கொடுத்தாங்க கியூசிக்கு. அதில் ஹைஜீன் பார்க்கணும், இது என்னது ஸ்மெல் பார்க்கணும், பேக்கேஜ் பார்க்கணும், அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு 5 க்ரைட்டீரியா வச்சு இவங்க செலக்ட் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் டே. ஸோ இருக்கிறது இருக்கிற மாதிரி பண்ணாங்க. அது அப்போ content போராக தானே இருக்கும். அப்போது இது போராக தான் போகுதுன்னு தெரிஞ்ச பிக் பாஸ் உள்ளே எதையாச்சும் போடணுமில்ல, அவர் பங்குக்கு அவர் செஞ்ச வேலை தான் உள்ளே இவங்க 2 பேரையும் கூப்பிட்டு உசுப்பேத்தி விட்டது. அதோட இது ரிசல்ட்டாக தான் வெளியில் இன்னைக்கு பாருவும் திவாகரும் அந்த மாதிரி எங்களுக்கு முட்டை செஞ்சு கொடுங்க, எங்களுக்கு கால் அமுத்துங்க, கை அமுத்துங்க அப்படின்னு. இதை வந்து பிக் பாஸ் சுத்தமாக ஒன்னாரில் காட்டாமல் அப்படியே பூசி மழுப்பியாச்சு. அதே மாதிரி பேட்ச் கொடுத்தாங்கல்ல, அந்த பேட்ச் அதை ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா இதெல்லாமே 1 ஹவரில் வராத விஷயங்கள் தான் நான் பேசுகிறேன். ஸோ 1 ஹவரில் பார்த்தவங்க வெறும் 1 hour மட்டும் வச்சு ரிவ்யூ பண்ணும்போது வெறும் பாரு டாமினேஷன் பண்ணாங்க, பாரு பண்ணது சரியில்லை, எல்லாரையும் ட்ரிகர் பண்ணாங்க அப்படின்னு. ஆனால் இது பிக் பாஸ் பிளானே அதுவாக இருக்கும்போது பாருவை கூப்பிட்டு உட்கார வச்சு கையில் வெத்தல் பாக்கு கொடுத்து நீங்கள் வந்து இது இப்படி தான் இந்த கேம் ஆடணும்னு சொன்னால் நம்ம பாரு சும்மாவே ஆடுவாங்க. அப்புறம் சலங்கை கட்டி விட்டு ஆட மாட்டாங்களா? அப்போ சூப்பராக அது பிக் பாஸே வந்து ஆடுன்னு சொல்கிறாரு. பர்மிஷன் கொடுத்து ஏன்பா கரும்பு தின்ன கூலியா வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டாஸ்க் போச்சு. ஆக்சுவலாக அந்த கியூசி செலக்ட் பண்ண ப்ராசஸே சொல்கிறேங்க. அதுலேயே பார்வை வந்து அடி அடின்னு அடிக்க தான் செஞ்சாங்க. எப்படின்னு கேட்டால் அதில் இருந்த க்ரைட்டீரியா என்னவா இருந்ததுன்னா, இது கூட 1 ஹவரில் பெருசாக காட்டல டீட்டெயில். என்னவா இருந்ததுன்னா 3 பேரை 3 இதுவாக பிரியணும், ஓகேங்களா? ஜூஸ் ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் ஒருத்தங்க பிரியணும், எம்ப்ளாயிஸாக பிரியணும், அப்புறம் கியூசி 2 பேர் வேணும், குவாலிட்டி ஆஃபீஸர்ஸ் 2 பேர் வேணும். அந்த குவாலிட்டி ஆஃபீஸராக பிக் பாஸ் வீட்டிலேருந்து ஒருத்தங்க வேணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க என்னது சூப்பர் டீலக்ஸ் வீட்டிலேருந்து ஒன்று வரும். ஸோ அந்த டாஸ்கே சரியாக புரியாமல் இஷ்டத்துக்கு அவங்கவுங்க ரிவ்யூ பண்ணுறதும், இல்லை அந்த பொறுப்பில் இருக்கிறதுனால பாரு இப்படி பண்ணாங்கன்னு சொல்கிறதும், அந்த பொறுப்பில் இருக்கிறதுனால அவங்க பண்ணலங்க, இருக்கிறதுனால பண்ண அவங்க ஃபர்ஸ்ட் டேவே ஆரம்பிச்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் டே சைலண்டாக தானே இருந்தாங்க, ஏன் செகண்ட் டே ஆரம்பிச்சாங்கன்னு ஒரு கொஸ்டின் கேட்க மாட்டீங்களா? இல்லை செகண்ட் டே அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை அவங்க பண்றாங்கன்னா பிக் பாஸ் பார்த்துட்டா இருக்காரு அப்படின்னு சொல்ல மாட்டோம், யோசிக்க மாட்டீங்களா? இது சீசன் சீசனுக்கு பிக் பாஸ் ஏதோ ஒரு டாஸ்க்ல ஏதோ ஒன்று உசுப்பேத்தி விடுவாரு. ஜாக்குக்கும் அந்த மாரல் டீச்சர் டாஸ்க்ல அதை தான் பண்ணாரு. அர்ச்சனாக்குமே அந்த வில்லேஜ் கிராமத்து பொண்ணா வரும்போது அந்த ரவுடி மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் பேர் கூட மறந்து போச்சு எனக்கு. அந்த இந்த படத்துல சண்டைக்கோழி படத்துல ஹீரோயின் வில்லியா வருவாங்கல்ல ஒருத்தங்க, விஷால் கிட்ட பேசுற மாதிரி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தானே அர்ச்சனா கொடுத்தாங்க. அவங்களும் அழுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களே ஒரு ரூம்ல கூப்பிட்டு பேசுறது. ஸோ ஒவ்வொரு டாஸ்க்லையுமே யாருக்கு அந்த எஃபோர்ட்டை போட முடியும், யாருக்கு அந்த பொட்டென்ஷியல் இருக்குன்னு தெரியிற பட்சத்தில் அந்த டாஸ்க் அவங்களுக்காகவே கிரியேட் பண்ணி அவங்களை இப்படி தான் நீங்கள் பண்ணணும், இல்லை இதில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு பிக் பாஸ் உசுப்பேத்தி விடுவாருன்னா பாருக்கும் அதுதான் நடந்தது. ஃபர்ஸ்ட் டே வந்து ரொம்ப இவரே சொல்லுவார் திவாகர். அதனால தான் காலையில வினோத் வந்து இந்த டீல் இப்படி பேசலாம் அப்படி பேசலாம்னு சொல்லும்போது, இல்லை திவாகருமே வந்து ஸ்ட்ரெயிட்டாக பண்ணணும் செய்யணும் பாரு அப்படின்லாம் சொல்லும்போது, இல்லைன்னா ஏதாவது ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லும்போது இவர் இல்லை இப்படியே பண்ணலாம் அப்படியே பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். ஸோ நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணுங்க அப்படின்னு சொன்னதே வந்து பிக் பாஸ் தான். இது யாருமே ரிவ்யூவில் சொல்லலை. ஏன்னா யாருமே லைவ் பார்க்கல, எல்லாருமே 1 hour மட்டும் பார்த்துட்டு பேசுகிறாங்க, இல்லை பேசணுன்றதுக்காக பேசுகிறாங்க, இல்லை அடுத்த சேனலில் என்ன பேசணுமோ அதை மட்டுமே பேசினா ட்ரெண்டிங் ஆகிடும்னு பேசுகிறாங்க. ஸோ இதுதான் பிக் லைவ்ல நடந்தது. ஸோ அவர் உள்ளே கூப்பிட்டு ஃபஸ்ட்டு அந்த கியூசிக்கே நான் வருவேன். கியூசி வந்து அந்த மாதிரி அந்த கேட்டகரியில் கியூசி செலக்ட் பண்ணுறது, அவர் ஜூஸ் ஃபேக்ட்ரி ஓனர் யார் எப்படி இருக்கணும்னு சொல்லலை, எம்ப்ளாயிஸ் எப்படி இருக்கணும்னு சொல்லலை. எம்ப்ளாயிஸ் வந்து பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க, ஜூஸ் ஓனர்ஸ் வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டாளுங்க, இவ்வளோதான். ஆனால் கியூசிக்கு மட்டும் ஒரு 3 குவாலிஃபிகேஷன் கொடுத்தாரு. இந்த கேட்டகரியில் வர்றவங்க தான் கியூசியாக இருக்க முடியும், இந்த கேட்டகரி வைஸில் நீங்கள் அந்த 2 கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். அப்படி பார்த்தா அவர் சொன்ன 3 கேட்டகரி என்னன்னா, அவங்களால ஓடி போய் பாட்டில்ஸை கலெக்ட் பண்ண முடியாது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஜூஸ் ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் என்ன பண்ணணும், அந்த பாட்டில்ஸை சாமர்த்தியமாக விற்கணும், ஓகேங்களா. அப்போது விற்கிற இடத்துக்கு ஸோ வந்து சாமர்த்தியமாக அந்த ஜூஸை வந்து பேசி விற்கணும். 2 குவாலிட்டி அதை பேசி விற்கணும், ஆனால் விற்க முடியாது, ஓகேங்களா. ஸோ குவாலிட்டி செக் இருக்கவங்க என்ன பண்ணணும்னா, அவங்களால ஓட முடியாது, அப்புறம் வந்து சாமர்த்தியமாக பேசி விற்க முடியாது, ஆனால் குறை மட்டும் நல்லா கண்டுபிடிப்பாங்க. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணுங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, ஸோ ஓடி வந்து பாட்டில் எடுக்க முடியாது, சாமர்த்தியமாக பேசி விற்க முடியாது, ஆனால் குறை மட்டும் நல்லா கண்டுபிடிப்பாங்கப்பா அப்படிங்கிறத 3 கேட்டகரி வைஸ், இந்த 3 கேட்டகரி பேஸில் தான் குவாலிட்டி செக் ஆஃபீஸர்ஸை செலக்ட் பண்ணோங்கிறது அங்கே விஷயம். குறை கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னோன்னே நம்ம மக்களுக்கு அதுதான் நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு மண்டைக்குள்ளே யார் வருவாங்க, பலார்னு பல்ப் அடித்த மாதிரி பாரு தான் வருவாங்க. ஏன்னா பாரு தானே குறை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வந்து பெரிய ஆள் ஆயிட்டு இருக்காங்க. குறை கண்டுபிடிச்சியே ஒரு சீசனில் கண்டென்ட் கொடுக்கறது யாருன்னா பாரு தானே, அப்படி தானே எல்லார் மைண்ட்லேயும் அவங்க ஃபிக்ஸ் ஆயிருக்காங்க. அப்படின்னும் போது டானு பல்ப் எரியுது. ஆனால் அது அப்பட்டமாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால என்ன பண்ணாங்க, ஓட்டிங் வைஸ் போயிடலாம் அப்படின்னும் போது ஸோ இது ஃபஸ்ட்டு ஆரம்பித்து வச்சது யாருன்னா நம்ம திவாகர் சார் தான். அவர் ஆரம்பித்த வச்ச விஷயம் அவருக்கே வந்து ரிவர்ஸ் அடிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், ஸோ வந்து குறை கண்டுபிடிக்கிறதுன்னும் போது பாரு அப்படின்னும் போது திவாகர் சார் ஸ்டார்ட் பண்ணி அவருக்கு வினோத் மேலே பிடிக்காது. ஸோ வினோத்தை சொல்கிறதும் அதுக்கப்புறம் பாருவுமே சொல்லிவிட்டார். அவர் விளையாட்ட ஆரம்பித்த விளையாட்டு நிஜமாவே பாரு கிட்டேருந்து வந்து நின்னுது. இவர் எதிர்பார்க்காத விளையாட்டு இவர் பக்கமே திரும்பிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஓட முடியாது அப்படின்னும் போது அந்த இடத்துல திவாகர் சார் ஓட முடியாதுன்னு சொன்ன வரைக்கும் சரி. அப்புறம் வந்து பேசி சாமர்த்தியமாக விற்க முடியாதுன்றது அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ். எல்லாரும் அங்கே முழுசாக பேசவும் இல்லை, பேச தெரிஞ்சவங்களாம் கரெக்டாக பேசவும் இல்லை, இல்லை பேச தெரியாத மாதிரி இருக்கிறவங்களும் பேச தெரியாதவங்களும் இல்லை. அவங்கவுங்க சைலண்ட்டாக ஒரு சிலர் இருக்காங்க, ஒரு சிலர் அவங்க அந்த சான்ஸ் கிடைக்கும் போது பேசுகிறாங்க, ஒரு சிலர் கிடைக்கிற சான்ஸ்லலாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னும் போது ஸோ இது அவங்கவுங்க சாமர்த்தியம். ஆனால் இவங்களோட இன்டென்ஷன் என்னன்னா, பார்வை கேம் ஆட விடக்கூடாது, அவங்க வந்து குறை சொல்கிறதுக்கு மட்டும்தான் ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேக் லைனை பண்ணணுன்றதுனால தான் எல்லாருமே பண்ணாங்க. இதை விக்கல்ஸ் விக்ரம் வஞ்ச புகழ்ச்சின்ற மாதிரி ஸ்ட்ராங்காகவே வேற விதமாக சொன்னாலுமே அவ்வளோ வந்து அப்படி பார்த்தா ஓட முடியாதுன்னா ஃபஸ்ட்டு திவாகரை நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போது ரம்யா கடிப்பட்டு இருக்கு, ரம்யாவும் யாரையா சொல்லணும்னா நிஜமாவே ப்ராக்டிக்கல் பாசிபிலிட்டிஸ் அதில் இருக்குல்ல. திவாகர் ஓட முடியாதுன்னு சொன்னது ஓகே, அவர் கொஞ்சம் நடக்கிறதே கொஞ்சம் இதுவாக தான் நடப்பார், ஓகே. அப்போ ரம்யாவுக்கு கால் அடிபட்டிருக்குல்ல, எந்த காலுனே தெரியாத அளவுக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்காங்கன்னு கலை வந்து போய் நாமினேட் பண்ணாரு. அப்போது அந்த லெவலில் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்கன்னா அப்போ அது நடிப்பாக இருந்தால் அவங்க ஓட முடியும், நடிப்பா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஓட முடியாது. அப்போ இது ரெண்டுமே யார் கார்னர் பண்ணாமல் ரம்யா கிட்ட யாரும் டச்சே பண்ணலை இந்த Bigg Boss group, I mean அந்த ஐவரணி குரூப், குரூப்பிசம் குரூப், ஓகேங்களா. அப்போது இந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரமுமே ஓட முடியாது தானே. அப்போ ஓடி எடுக்கணும் போது எப்படி வரும் உங்களுக்கு? அந்த ட்ரக்கில் தான் அந்த பாட்டில்ஸ்லாம் வரும்னா உங்களுக்கு தெரியும், அந்த இதில் வரும். அப்போ வந்து ஓடி போய் எடுக்கணும், அடிச்சு பிடிச்சி எடுப்பாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஓட முடியும்? ப்ராக்டிக்கலாக இல்லை தானே. அப்புறம் ஏன் நீங்கள் அதை சொல்லலை? ஏன்னா நீங்கள் குரூப்பிசம் பண்ணுறீங்க. அப்போ அது ஓட முடியாத விக்கல்ஸ் விக்ரம் ரொம்ப தைரியமாக வந்து திவாகரையும் பாருவையும் சொல்கிறார். அது ஓட முடியாதுன்ற பாயிண்ட்டை விட்டுடுறாங்க. குறை சொல்லி அப்புறம் நியாயமாக விற்க முடியாதுன்னு சொல்கிற இடத்துல விற்க முடியாது, நம்ம முதல்ல எதிர்க்க இருக்கவங்க பேசுறத கேட்கணும். அது சுத்தமாக திவாகருக்கும் இல்லை பாருக்கும் இல்லை அப்படின்னும் போது ஒருவேளை ஃபோர்ஸ் பண்ணி விற்கணும்னு சொன்னால் நான் உன்னதான் பாரு சொல்லியிருப்பேன். சாமர்த்தியமாக விற்கணும்னும் போது எதிர்க்க இருக்கவங்க பேசுறதையும் கேட்கணும். அது உங்ககிட்ட இல்லவே இல்லைனா ஏன் சார் உங்களாலையும் தான் சார் ஓட முடியாது? எல்லாரும் ஓடுறதுக்கான ஈக்குவல் உங்களால் கொடுக்க முடியுமா? வியானா வெஸ் விக்ரம்னு வந்தால் உங்களால் ஓட முடியுமா? கமருதீன் வெஸ் விக்ரம்னு வந்தால் ஓட முடியுமா? சாரி கைஸ், இந்த இடத்துல நான் பாடி ஷேமிங்லாம் பண்ணலை, இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் ப்ராக்டிக்கலாக இருக்கிற விஷயம் அவ்வளோ விக்ரம் நியூட்ரலாக இருக்காரு ரெண்டு பக்கம்னா, அப்போ காலில் அடிபட்டு இருக்குன்னு சொல்கிற ரம்யாவை காலில் அடிபட்டு இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நிஜமாவே அவங்களால இந்த டாஸ்கில் ஓட முடியாது, அவங்க உட்காந்த இடத்துல வேலை செய்யட்டும், நீங்கள் யாராவது சொல்லியிருக்கணும்ல ரம்யாவை. அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி யாருமே சொல்லவே இல்லை ரம்யாவை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. விக்ரமை யாருமே சொல்லவே இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்படின்னும் போது பேசுறது பேசலாங்கிறது கூட நம்ம வந்து ஜட்ஜ் பண்ண முடியாது. ஒருத்தங்க தெரிஞ்சு பேசாமல் இருப்பாங்க, ஒருத்தங்க சமயத்துக்காக பேசுவாங்க, இல்லை சமயம் வர்றதுக்காக காத்திருப்பாங்க. ஆனால் ஓட முடியாதுன்ற ப்ராக்டிக்கல் பாசிபிலிட்டிஸ் அவங்களோட அந்த பாடி கண்டிஷன் பொறுத்து வருதுன்னா அதில் ரம்யாவும் வந்திருக்கணும், திவாகரும் வந்திருக்கணும். ஏன் விக்கல்ஸ் விக்ரமும் ஒருத்தர் கூட சொல்லவே இல்லை அப்படின்னும் போது இந்த இடத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் அதை சொன்னாருங்க, பிரவீன் தான் சொன்னார். யாரை சொன்னார்னா ரம்யாவையும் விக்ரமையும் சொன்னார். அப்போ இதுலேருந்தே தெரியல பிரவீன் வந்து ஒரு கால்குலேட்டிவ் பிளேயர் தான், ஆனால் வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டேங்கிறாரு. அது அவர் வாய்ஸ் அவுட் பண்ணாரா அவரோட கேமை காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத அவர் எப்போ புரிஞ்சு வாய்ஸ் அவுட் பண்ணுவாருன்னு தெரியல. இந்த வாரம் அவர் எனக்கு தெரிஞ்சு நாமினேஷனில் இருந்தாலும் அவர் எஸ்கேப் ஆயிடுவார். ஆனால் இப்படியே கண்டினியூ பண்ணாருன்னா கேம்குள்ளே காணாமல் போயிடுவார் அப்படிங்கிறதா. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து அந்த கதை சொல்லும் டாஸ்கில் சுபிக்ஷா அவங்கள்ட்ட அந்த சேர் எடுத்து போடுறது, எப்பவுமே சபரியை தான் வந்து அந்த சேர் எடுத்து போடுவார், முன்னாடி பின்னாடி தலை சொல்லுவாங்க கேமராக்கு ஏற்ற மாதிரி. அப்போ பிரவீன் போய் அந்த சேரை தள்ளும் போது அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், அங்கே யாருமே அதை கவனிக்கல. யார் அந்த சேர் போடுறது பிரவீனா அப்படின்னு கேட்குறாரு பிக் பாஸ். ஆமான்னு சொன்னோன்னே பரவாயில்ல பார்க்க முடியுது பிரவீன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கிண்டலாக சொன்னார். ஸோ பிரவீன் இருக்கிற இடமே தெரியலன்றதை இன்டெரக்டாக மீன் பண்ணுறாரு. ஆனால் அது அவருக்கு புரிஞ்சுதான்னு தெரியல. ஸோ அந்த கும்பலில் கோவிந்தா அவர் போட்டுகிட்டே இருந்தால் அவர் காணாமே போயிடுவார் அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன். நான் அப்படி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். ஏன்னா அவர் நாமினேஷனில் சொன்ன ரீசன்ஸ் ஆகட்டும், இப்போ இந்த கியூசியில் சொன்ன ரீசன்ஸ் ஆகட்டும், இல்லை நான் சொன்ன மாதிரி பிரவீன்க்கும் விக்ரம்க்கும் உள்ள பொசிட்டிவாக ஒன்று போயிட்டு இருக்கிறதாகட்டும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அவரு ஆனால் கேம் பிளேவை இன்னும் ஸ்ட்ராங்காக கொடுக்கல. தன்னோட கேம் பிளே இதுதான் வாய்ஸ் அவுட் பண்ணி வெளியில் வரல. வெளியில் அந்த குரூப்பிசம்குள்ளேருந்து வெளில வந்தால் மட்டும்தான் அவர் தெரிவார், ஓகேங்களா. ஸோ அந்த ரெண்டு பேரை அவர் மட்டும்தான் கரெக்டாக சொன்னார். மற்றவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக பார்வை சொல்லணும்னே சொன்னாங்க. இதில் இன்னும் ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம கெனி கூட ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்டா, சாரி கனி கூட கெமி இருக்காங்க ரைட் அண்ட் லெஃப்ட் ஹேண்டா.
தெளிவாக பாருக்கு பதில் வியானா திவாகரை சொன்னாங்க. ஆனால் பாருக்கு பதில் வியானாவை சொன்னாங்க. அவங்களோட டார்கெட் வியானா. ஏன்னா என்ன சொல்கிறது, எல்லாருமே வந்து பார்வை அடித்தா மாட்டிக்குவோமே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் இதை சொல்லலாம், ரெண்டு பேர் அதை சொல்லலாம்னு பேசி வச்சுட்டு பண்ண மாதிரி தான். அதாவது சபரி, எஃப்ஜே, விக்ரம் இவங்கெல்லாம் பார்வை சொல்லுவாங்க. கனியும் கெமியும் மட்டும் மாற்றி வந்து வியானாவை சொல்லுவாங்க. இப்போ வியானா வியானா அந்த பேர் 2-3 வாட்டி அடிப்பட்டோன்னே அந்த பொண்ணு.